தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதான் பார்த்தீங்களா, இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜ். இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜ் வந்து அவனோட யூடியூப் சேனலில் அண்ணன் சீமானை பற்றி கீழ்த்தனமாகவும் இழிவாகவும் பேசி வச்சுருக்கான். அது என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நந்தன் அப்படிங்கிற ஒரு திரைப்பட வெளியீட்டு விழாவுக்கு போயிருந்தாங்க. அங்கே ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் உங்களுக்கு தந்தையாகவும் பெரியாராகவும் ஆகையில் பாரதியார் உங்களுக்கு எங்களோட முப்பாட்டன் ஆகக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதுக்கு இந்த அதர்மம் அயோக்கிய மனோஜ் என்ன பேசி வச்சிருக்கான்னா, சீமானுக்கெல்லாம் சமூக நீதியை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது, திமுகவுக்கு தான் தகுதி இருக்குது, தந்தை பெரியாருக்கு தகுதி இருக்குது, தந்தை பெரியாரை பற்றி பேசுறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்குது, சீமான்லாம் ஒரு ஆளா அப்படி இப்படின்னு கெட்ட வார்த்தை கூட பேசி வச்சிருக்கான் அந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜ். இப்போ அந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜ்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, ஏன்னா சீமானுக்கு சமூக நீதியை பற்றி பேச என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறியா நீனு? என்ன இந்த உலகத்திலேயே, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவிலேயே சீமானை தவிர சமூக நீதி பேசுறதுக்கு வேறு எந்த தலைவர் தகுதி இருக்குது? நீ யோசி. ஏண்டா இது வரைக்கும் ஆச்சு. அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு திருப்பு பொது தொகுதியில் வந்து ஆதி தமிழ்குடி விட்டு வெற்றி பெற வச்சுருக்காங்க. ஆனால் நீ எந்த கட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியோ அந்த திமுக செம்பு கட்சி ஏதாவது ஒரு பொது தொகுதியில் ஆதி தமிழரையோ யாரையோ ஒருத்தரை நிப்பாட்டி இருக்காடா? அண்ணன் சீமான் இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கு பாதி, பெண்களுக்கு பாதி ஆண்களுக்கு பாதி, பெண்களுக்கு ஆண்கள் நிகர் அப்படின்னு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல தான் பொது தொகுதியில் ஆதி தமிழை தானே நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுதாங்க. இதுக்கு மேலே என்னடா சமூக நீதி வேணும்? ஏன்டா நீ எந்த கட்சிக்கு நீ திமுக முட்டு கொடுத்துருக்கலாம், அந்த திமுக என்ன அட்டுழியம் பண்ணுது? அதே திமுக வச்ச அந்த அமைச்சர் தான் நீ எஸ்சி தானமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதே இதே திமுக ஆட்சியில் தானடா கிருஷ்ணகிரி சார்ந்த குறவர்குடி பெண்மணியை ஆந்திரா காவல் நிலையத்தில் கொண்டு போய் வச்சு அவர்களுடைய பெண் உறுப்பில் மிளகாப்பொடியை போட்டு இந்த சித்திரவதை பண்ண ஆந்திரா காவல் நிலையத்தில் ஆந்திரா காவல்துறை. இதை பெண்களுக்காக வாழக்கூடிய இந்த திராவிட கட்சி, சமூக நீதி நட்டுக்கு தூக்கி நிறுத்தக்கூடிய இந்த திமுக அரசு என்ன செஞ்சு கிழிச்சிச்சு அப்படின்னு நானே கேட்குறேன். அதெல்லாம் உனக்கு கேட்க வக்கு கிடையாது. திமுக அமைச்சர் நீ எஸ்சி தானமாம்பான். திமுக ஆட்சியில் கோயிலுக்கு உள்ள ஒரு தாழ்த்தப்பட்ட மகன் போயிட்டாம்னு அந்த கோயிலுக்குள்ள அவன் நுழைய வைக்கிறதுக்கு இல்லாமல் அந்த கோயிலை பூட்டி சாவி எடுத்துட்டு வந்து திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை. இதில் எங்கடா சமூக நீதி இருக்குது? திமுக எந்த சமூக நீதி நிலைநாட்டிட்டு நீ நக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? இல்லை திமுக எந்த பெண்மணிக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்து நீ பேசிக்கிட்டு இருக்க? ஒரு மயிரும் புடுங்கல, புரியுதா? அண்ணன் சீமான ஆட்சியிலே கிடையாது, நாம் தமிழ் கட்சி ஆட்சிக்கே வரல. ஆனாலும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கான பெண்ணுரிமையும் சமூக நீதியும் அவருடைய கட்சியில் அவர் நிலைநாட்டிக்கிட்டு தான் இருக்காரு. உங்கள் திமுக அரசு என்ன பிடுங்கிருச்சு? நீ அந்த சீமான் இல்லை, நீயே முதல்ல என்ன பிடிங்கிட்ட? நீயே 200 வாங்கிட்டு தானே பேசிட்டு தெரியுத. சமூக நீதினா நீ நியாயமாக பேசுத? ஏன்டா பெரியாரை பற்றி பேச உங்களுக்கு எவனுக்கா தகுதி இருக்காடா? முதல்ல திமுக இருக்கவனுக்கு இல்லை திமுக சிங்கி தட்டுவனுக்கோ? அயோக்கிய அயோக்கிய நாய் நீ. நீ அந்த சீமானை பற்றி தரைக்குறையாக பேசுத, வெக்கங்கிட்ட பயல. 200 ரூபாய்க்கு சிங்கி அடிச்சு தெரியக்கூடிய நீ அந்த சீமானை பற்றி தரைக்குறைவாக தவறாமல் பேசுறதை நாங்கள் பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு போகணுமாடா? அதர்ம மனோஜ் அயோக்கிய பயல.
முட்டா பையில முட்டா பேசியும் பைத்தியக்கார பேசியும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா இப்படி தான் இருக்கும் நீங்களாம். அது மட்டும் இல்லாமல் சீமான் அவன் இவன் அப்படி இப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருக்கேன் பாதி. ஏன்னா நான் உனக்கு மட்டும்தான் கெட்ட வார்த்தை பேச தெரியும் மட்டும் நினச்சிக்கிடாத அயோக்கிய பையன் மொத்தம் மனோஜ். எங்களுக்கும் பேச தெரியும், நாங்கள் பேசுகிறோம், நீ தாங்க மாட்டடா. என்னமோ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்னு இப்போ ரொம்ப பெரிய புடுங்கியாடா நீலாம். நீ வந்து நீ பேசி நாங்கள் வீழ போகிறது கிடையாது. ஆனால் ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு பொது இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்க. நீ பேசுறத நாங்கள் பார்த்தோன்னா எங்களுக்கு கோவப்பட்டு நாங்கள் பேசத்தான்டா செய்வோம். உன்னை செருப்பை கொண்டு கூட அடிப்பான்டா நேரில் பார்த்தா. என்னடா செய்வ? இல்லை நீ என்ன பிடுங்கிருவ? உன்னால் என்ன பிடுங்க முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்க? நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் மயிரெலாம் கிடையாது சீமான் எதுக்கு அளவுக்கு. நீ வந்து அந்த சீமானை பார்த்து சமூக நீதிக்குன்னா என்னன்னு கேட்கியோ? லூசு கம்முனாட்டி பையில. முதல்ல நீ எந்த கட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியோ அந்த கட்சிக்கு போய் சமூக நீதி சொல்லிக் கொடு. அக்கா கனிமொழிகிட்ட போய் சொல்லிக் கொடு. ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போய் சொல்லிக் கொடு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன் ஐயா உதயநிதி ஸ்டாலின் போய் சொல்லிக் கொடு. எங்கிட்ட வந்து சொல்ல வேண்டாம். எங்களுக்கு சமூக நீதி பிறப்புல இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு திருவள்ளுவனே பாடிட்டு போயிட்டாரு. எங்க முப்பாட்டன் திருவள்ளுவனே பாடிட்டு போயிட்டான். நீ வந்து எங்களை சொல்ல வேண்டாம். நீங்கள் தான்டா ஏதோ நாட்டில் தப்பிச்சு வந்து இங்கே வந்து எங்களை ஏமாற்றி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க லூசு பயில்வலா. இதெல்லாம் பேசணும்னா வேற மாதிரி ஆயிரும் மனுஷனை. இனிமே இவன் வந்து பெரியாரை பற்றி அண்ணன் சீமான் தப்பாக பேசிட்டு அவனுக்கு கொந்தளிச்சிருவாங்க. அண்ணன் சீமான் பெரியார் தப்பாலாம் பேசலை. பெரியார் உங்களுக்கு தந்தையாகையில் பாட்டம் பாரதியார் எங்களுக்கு ஏன்டா தலைவனாகக்கூடாது அப்படின்னு தான் கேட்டிருக்காரு. இது பெரியார் எங்கடா தப்பாக பேசியிருக்காரு? ஐயய்ய, எப்படியா சீமானை குறை சொல்லணும், அதில் ஒரு 200 சம்பாதிக்கணும். ஏன்னா இதுக்கு நீ 4 தெருவே பிச்சை எடுத்து பொழைக்கலாம்டா அயோக்கிய பயில்வலா. இப்படியே அந்த சீமானை குறை கூறி பொழைச்சி அப்படி வாழுறதுக்கு சாவுங்க, உயிரோட ஏன்டா இருக்கீங்க? ஏதாவது நல்ல ட்ரெயின் ரோட்டில் போய் உழுங்கடா லூசு பயில்வலா. முடிச்சுக்க தமிழஞ்சங்களே.